புறநகர் ஏசி ட்ரெயின்ஸை இயக்கணும் அப்படின்னு chennai மக்கள் மத்தியில நீண்ட நாட்களா கோரிக்கை முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கும்போது வரும் ஜனவரி மாசத்திலிருந்து ஏசி மின்சார ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு பெட்டிகள் கொண்ட இந்த A C electric trains Chennai to Chengalpattu, Moore Market to Avadi மற்றும் அரக்கோணம் டு கும்மிடிப்பூண்டி ஆகிய ரூட்ஸ்ல இயக்கப்பட போறதா சொல்றாங்க. Chennai யில புறநகர் மின்சார ரயில்கள் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. தாம்பரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நகரங்கள்ல இருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் chennai சிட்டிக்குள்ள பல காரணங்களுக்காக வந்துட்டு போறாங்க. இவங்களுக்கு பெரும் வரப்பிரசாதமா இருக்கிறது புறநகர் மின்சார ரயில்கள் தான். Chennai யில beach to Tambaram, beach to Chengalpattu, Avadi to Central, beach to வேளச்சேரின்னு பல வழித்தடங்கள்ல மின்சார ரயில்கள் இயக்கப்படுது. இதுல தாம்பரம் டு பீச் வழித்தடத்துல தான் அதிகமான ட்ரெயின்ஸ் இயக்கப்படுது. கிண்டி, மாம்பலம், எக்மோர் உள்ளிட்ட முக்கிய பகுதிகள் வழியா இந்த ட்ரெயின்ஸ் இயக்கப்படுறதால பயணிகள் கூட்டம் எப்போதுமே இருக்கும். சில நிமிஷங்கள் ரயில் தாமதமானாலும் கூட ரயில் நிலையத்தில் ஏதோ ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி எங்க பார்த்தாலும் பயணிகள் கூட்டம் அலமோதும். அந்த அளவுக்கு chennai சிட்டிக்குள்ள மிக முக்கியமான ரூட்டா இந்த தாம்பரம் டு பீச் இருக்கு. புறநகர் ட்ரெயின்ஸ்ல பயணிகளுடைய வசதியை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ் இயக்கணும் அப்படின்ற கோரிக்கை பயணிகள் மத்தியில நீண்ட நாட்களா முன்வைக்கப்பட்டு வருது. புறநகர் மின்சார ரயில்கள்ல அலுவலகம் போறவங்க உள்ளிட்டோர் எல்லா தரப்பினரும் பயணிக்கிறதால ஏசி வசதி கொண்ட ரயில்கள் இயக்கினா எந்த களைப்பும் இல்லாம எளிதா பயணிக்க முடியும். ஏசி வசதி கொண்ட மின்சார ரயில்கள் எப்ப இயக்கப்படும் அப்படின்னு பயணிகள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏசி கோச்சஸ் கொண்ட ட்ரெயின் பெட்டிகளை chennai ஐசிஎஃப்ல தயாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கான பணி முடிஞ்சிருக்கு. வர ஜனவரியிலிருந்து மின்சார ஏசி ட்ரெயின் இயக்கப்படும் அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ பன்னெண்டு பெட்டிகள் கொண்ட இந்த ஏசி மின்சார ரயில்கள் Chennai to Chengalpattu, Moore Market to Avadi, Arakkonam to Gummidipoondi ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்பட இருக்கிறதா சொல்றாங்க. வேளச்சேரி டு கடற்கரை ரூட்ல மட்டுமே ஏசி ரயில்கள் இயக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வழித்தடத்துல ஒன்பது பெட்டிகள் கொண்ட ட்ரெயின்ஸ் மட்டுமே இயக்கிற வசதி இருக்கு. ஏசி புறநகர் ட்ரெயின்ல பதினோருல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் கட்டணமும், பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய் கட்டணமா நிர்ணயிக்கப்படும் அப்படின்ற தகவல்கள் வெளியாகுது. சாலைகளில் டிராஃபிக்கை குறைக்கணும்னா பொதுமக்கள் அதிக அளவில் பொது போக்குவரத்தை பயன்படுத்தணும். Chennai யை பொறுத்த வரைக்கும் பஸ், மெட்ரோ, எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்னு பொது போக்குவரத்துக்கான ஆப்ஷன் நிறைய இருக்கு. இதுல புறநகருக்கு போகிற பயணிகள் பெரும்பாலும் எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்ல தான் பயணிக்கிறாங்க. Chennai யில பெரும்பாலும் வெப்பம் அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக கோடை காலத்துல வெப்பம் இன்னும் அதிகமாக இருக்கும். இதனால எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்ல போற பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாராங்க. இதனால மெட்ரோ வசதி மாதிரி ஏசி வசதி கொண்ட எலக்ட்ரிக் ட்ரெயின் வரணும் அப்படின்னு பல பேர் கோரிக்கை வச்சாங்க.
இந்த கோரிக்கை பல ஆண்டுகளாகவே நிலுவையில் இருந்தது. இருந்தாலும் சில காரணங்களால அது தாமதமாயிட்டு வந்துச்சு. ஆனால் இந்த காத்திருப்பு ஒரு வழியா முடிவுக்கு வரப்போகுது. சீக்கிரமாவே ஏசி வசதி கொண்ட புறநகர் ரயில் Chennai க்குள்ள வரப்போகுது. இந்த ட்ரெயின்ல அதிகபட்சமா ஒரே நேரத்தில் ரெண்டாயிரம் பேர் பயணிக்கலாம். இது புறநகர் ரயில் சேவையை மேம்படுத்தும். அந்த ரயில்களில் பயணிக்கிற பயணிகளுக்கு நல்ல அனுபவத்தை தரும். இதுக்கான வரவேற்பை பொறுத்து வரும் காலங்களில் கூடுதலாக இதே மாதிரி ட்ரெயின்ஸ் தயாரிக்கப்படும் அப்படின்னு தெரியுது. ஸோ Chennai க்கு வரப்போகிற எலக்ட்ரிக் ஏசி ட்ரெயினை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எந்த ரூட்டில் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் chennai புறநகர் ரயிலில் பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.